இப்போ இந்த வண்டியில் Accelerator திருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஒருவேளை இந்த ஆக்சிலேட்டருக்கு வரக்கூடிய இந்த கேபிளில் ஏதாச்சும் ஃபால்ட் இருக்குமோன்னு பார்த்தா இந்த கேபிளில் எந்த வித ஃபால்ட்டுமே இல்லை, கேபிள் நல்லா தான் இருக்குது. ஆனாலும் இந்த Accelerator cable ரொம்பவே டைட்டாக இருக்குது. இந்த மாதிரி Accelerator cable நல்லா இருந்தும் Accelerator திருக்கக்கூடிய இந்த இடம் கொஞ்சமாக டைட்டாக இருந்தால் அதை எப்படி ரொம்பவே ஈஸியாக நாமளே வீட்டில் சரி பண்ணுறோன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம Accelerator திருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும். இதை நம்ம ஃபஸ்ட்டு கழட்டிடலாம். இந்த மாதிரி ஸ்க்ரூவை கழட்டினதுக்கப்புறம் இந்த மேல் பகுதியை மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக இதில் மாட்டி இருக்கிற இந்த பகுதியை தனியாக எடுத்துடலாம். இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக சைடில் தள்ளினீங்கனாலே தனியாக வந்துடும். அடுத்ததாக திருக்கிற இந்த பகுதியை தனியாக எடுத்துடலாம். இப்போ நீங்கள் இந்த பகுதியில் பார்த்தாலே தெரியும் தூசி எல்லாமே இந்த பகுதியில் படிஞ்சு ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. அதனால இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. அந்த மூடியில் கொஞ்சமாக டீசல், பெட்ரோல் இல்லைன்னா மண்ணெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பழைய ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. அந்த பழைய ப்ரெஷ்ஷை இந்த மண்ணெண்ணெயில் முக்கி முக்கி Accelerator திருக்கிற பகுதியோட உள்புறத்தை சுத்தமாக க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக பயன்படுத்தின அந்த ப்ரெஷ்ஷை டீசலுக்குள்ளே வைக்கும்போது டீசலோட கலரே மாறிட்டு டீசல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பு கலராகிட்டு, அதாவது அந்த அளவுக்கு குப்பைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்குது. இப்போ நீங்கள் இந்த டீசலோட அடிப்பகுதியிலையும் பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு கருப்பு கலரில் துகள் துகளாக குப்பைகள் இருக்குதுன்னு. இந்த மாதிரி நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரூ டிரைவரில் துணியை வச்சு அந்த துணியை உள்ளே விட்டு சுத்தமாக தொடச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா தொடச்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே இருக்கக்கூடிய அழுக்கையும் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அடுத்ததாக இந்த மாதிரி மூடியில் கொஞ்சமாக ஆயில் எடுத்துக்கலாம். இந்த ஆயிலை எடுத்து இந்த பகுதியில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் அப்ளை பண்ண மாதிரி இதுலேயும் கொஞ்சம் ஆயில் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதை எடுத்து இதுக்குள்ளேயே பழைய மாதிரி மாட்டிடலாம். இப்போ நீங்கள் இதை பார்த்தாலே தெரியும் நாம் இதை திருக்கும்போது ரொம்பவே ஸ்மூத்தாக திருங்குது. கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஏற்கனவே கலட்டின இந்த பகுதியில் பழையபடியே நாம் இதை மாட்டிடலாம். அடுத்ததாக மேலே உள்ள பகுதியையும் பழையபடி ஸ்க்ரூ வச்சு மாட்டி டைட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த Accelerator திருக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இதனால கண்டிப்பாக நம்ம வண்டி ஓட்டும் போது நமக்கு கை வலிக்கிற ப்ராப்ளம் ஏற்படாது. இந்த மாதிரி வண்டியோட Accelerator திருக்கக்கூடிய இந்த இடம் டைட்டாக இருக்கிறதுக்கு மொத்தமாக ரெண்டு காரணங்கள் உண்டு. அதில் மொதல் காரணம் என்னன்னா, இந்த Accelerator கேபிளுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா உராய்வு தன்மை ஏற்படாமல் இருக்கிறதுக்காக லூப்ரிகன்ட் மாதிரி ஒரு ஆயில் இருக்கும். நாளடைவில் அந்த ஆயில் இல்லாமல் போச்சுனாலும் டைட் ஆகும். இந்த மாதிரி ஆயில் இல்லாத பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அடுத்த காரணம் என்னன்னா, நாளடைவில் சில வண்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா Accelerator கேபிளில் இந்த மாதிரி வெடிப்பு வெடிப்பாக விழுந்துரும். இந்த மாதிரி வெடிப்பெடிப்பாக விழுந்துட்டுனா மழை தண்ணிகள்லாம் இந்த கேபிளுக்குள்ளே போய் மொத்தமாகவே ஸ்ட்ரக் ஆயிரும். இந்த மாதிரி பிரச்சனைக்கு கண்டிப்பாக Accelerator cable தான் புதுசு மாற்றணும். ஒருவேளை உங்கள் வண்டியில் இப்போ நாம சொன்ன இந்த ரெண்டு பிரச்சனைகளும் இல்லாமல் Accelerator டைட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா சரியாயிரும்.